கொஞ்சம் விவரம் குறைவான ஒரு ஆளை கூட என்று அவருடைய இயல்பு அவ்வளவுதான் எதிராம் அறிவாளியோ அதை தெரியாத ஒருத்தனை முட்டாளும் நான் யாரெல்லாம் அறிவாளின்னு அறிவாளி எனக்கு தெரியாத ஒன்றை இவன் தெரிந்து வைத்திருந்தால் அவன் அறிவாளி இப்படித்தான் நம்முடைய உறவுகள் எல்லாத்திலையும் வைக்கிறோம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சரியா உங்களை பொறுத்த வரைக்கும் கோபிநாத்துக்கு நாலஞ்சு விஷயம் தெரியும் எங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட விவரம் இல்லாம இவன் இருக்கானுங்கிற கவலைகள் தான் எங்க அம்மா சாமி கும்பிடுவாங்க ஃபேன் சுவிட்ச் எங்கன்னு தெரியல லைட்டு சுவிட்ச் எங்கன்னு தெரியல நீ எல்லாம் எப்படிப்பா குழைக்க போற எது பிழைக்க போறியா இந்த பக்கம் ஒருத்தர் பேசிட்டு பாரு ஐயா நீங்க தமிழ்நாட்டோட சொத்தியா எப்படியோ உடம்ப பார்த்துக்கிறியா அப்படிம்பாரு இந்த பக்கம் என்னடா பேசுறது புரியுற மாதிரியே பேச மாட்டேங்கிறாங்கறாங்க தட் இஸ் ஏர் அண்டர்ஸ்டாண்டிங் ஓகே எதையாவது புரியுற மாதிரி பேசுறியா அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு அவர்கள் புரிதலிருந்து உங்களை பற்றின ஒரு அபிப்ராயம் இருக்கு மனைவிக்கு அவர்களுடைய புரிதல் உங்களுடைய அபிப்பிராயம் மனிதர்களை நீங்கள் புரிந்து கொண்டபடி